ஒரு விசித்திரமான மனிதர், விசித்திரமான ஒரு பத்திரிகை, விசித்திரமான முறையில் துவக்கப்பட்டது. ரெண்டு கழுதையை முதல் பக்கத்தில் போட்டு தன்னையே கிண்டல் செய்து கொண்டு ஒரு பத்திரிகையை துவக்கினார் ஒருவர். வாசகர்கள் கேட்டு விரும்பி அதன் மூலமாக வெளிவந்த பத்திரிகை. ஒரு வரி விளம்பரம் கொடுத்தார் சோ, யார் நான் பத்திரிகை ஆரம்பித்தால் எத்தனை பேர் வாங்குவார்கள் என்று, பல ஆயிரக்கணக்கான பேர் வாங்குவோம் என்று கூறிய பிறகுதான் அவர் அந்த பத்திரிகையை துவக்கினார். கேட்டு மக்கள் பெற்ற பத்திரிகை அது. இந்த பத்திரிகைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு பெரிய கண்டம் ஏற்பட்டது, நமக்கு எல்லோருக்குமே தெரியும். சோவுக்கு அப்புறம் இந்த பத்திரிகை நடக்காது என்பது தான் எல்லோருடைய கணிப்பும், என் கணிப்பும் அதுதான். நானும் அதை தான் அவருக்கு கூறி வந்தேன். ஆனால் இந்த பத்திரிகை நடக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் ஏற்பட்டதுனால, தமிழ்நாட்டுக்கு தேவை இருப்பதனால, இந்த பத்திரிகை இல்லை என்றால் பெரிய ஒரு இடைவெளி ஏற்படும் என்பதற்காக, சிந்தனை மூலமாக இடைவெளி ஏற்படும் என்பதற்காக இந்த பத்திரிகை தொடர்ந்து நடக்கிறது. இதை மாலன் சொன்னார், நான் மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு அதிசயம் என்று கூறினார். அது திரும்ப திரும்ப நினச்சி பார்த்தேன், ரஜினி சொன்ன அதிசயத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குது. தமிழ்நாட்டில் ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு அதிசயம் நடக்கும் என்று சொன்னார், அது ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நடந்து விட்டது என்பது தான் என்னுடைய கருத்து. அதற்கு காரணம் நான் முன்னது கூறியது போல சோ உருவாக்கிய இந்த உணர்வுபூர்வமான வாசகர் கூட்டம், அதற்கு கருத்தை கொடுக்கக்கூடிய திறந்தவெளி பல்கலைக்கழகமாக சோ துக்ளக்க தன் முன்னுதாரணமாக நடத்தி வந்ததுனால இது ரெண்டும் இணைந்ததன் மூலமாகத்தான் இது நடந்திருக்கிறது. எனக்கு பிறகு நீ என்று சோ பலமுறை கூறியது போ கூறிய போது கூட எனக்கு இதை நடத்த முடியும் என்கிற ஒரு தைரியம் இல்லை. ஆனால் சோ போன பிறகு மறைந்த சோ எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது எனக்கு பெரிய ஆச்சரியம். எனக்கு அவருக்கு ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறோமோ என்று தோன்றி தான் இதை நிறுத்தக்கூடாது, இது நடக்க வேண்டும் என்று நினைத்து இது எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற ஒரு வெறியில தான் நாங்கள் எல்லோரும் வேலை செய்தோம். அதற்கு தமிழகத்தினுடைய அரசியல் நிலைமையும் உதவியது. இதில் சோ தைரியமானவர் என்று, என்ன தைரியமானவர் என்று சோ கூறியிருக்கிறார். ஆனால் சோவுக்கு அப்புறம் பத்திரிகை நடத்தக்கூடிய தைரியம் எனக்கு இல்லை என்று நான் நினைத்தேன். அதை பின்னால் ஏற்றுக்கொண்ட பிறகு வாசகர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக இது நடந்தது. சோவுக்கு பிறகு துக்ளக்கை நடத்துவதற்கு அசாத்திய தைரியம் வேண்டும். அதை யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா யாரும் சொல்லலை. தருமு புலம்புவது போல் புலம்புவதில் அர்த்தம் இல்லை. ஆனால் எனக்கு அந்த தைரியம் இருந்தது, நானே உணர்ந்தது துக்ளக் இந்த மூன்று ஆண்டுகளாக நடந்ததுனால தான். இதுக்கு ரொம்ப நாம் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கழுதைக்கு கூட நாம் கடன்பட்டிருக்கிறோம்.
முதல் இஷ்யூலேயும் ரெண்டு கழுதை, இப்போவும் இந்த கரண்ட் இஷ்யூலேயும் ரெண்டு கழுதையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிராண்டு, கோலி பிராண்டு ஆயிரம் கோ நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறார். அதே மாதிரி அமிதாப் பச்சன் பிராண்டு நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறார். நம்ம கழுதைகளுக்கு ஒன்றும் பிராண்ட் ஃபீ கொடுக்கறதில்ல நம்ம, அது சீப்பாக கிடைக்கிறது, அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரே ஒரு வருத்தம் என்னவென்றால், நமக்கு எல்லோருக்கும் புரிய வேண்டும், கழுதைகளுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பதிமூணு லட்சம் கழுதைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பத்து லட்சம் கழுதைகள், இப்போ மூணு லட்சம் கழுதைகள் தான் இருக்குது. நமக்காகவாவது கழுதைகள் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது.